Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் மைசூர் மல்லின்ற செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ பேக்கில், க்ரோ பேக்கில் நம்ம வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இது பாலித்தீன் பேக்கில் தான். இந்த பிளான்ட்டை வந்து எப்படி வந்து வளருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம முழுமையான செடிகளை வந்து நம்ம வந்து பிடுங்கிட்டு வந்து கவரில் ரீபேக் பண்ணாலுமே செடியானது அந்த வேர் பக்கத்துலேருந்து உருவாக்குற மட்டும்தாங்க இருக்குது. கட்டிங்ஸில் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் நல்லா பெரிய சக்ஸஸ்ஃபுல் இல்லை. பட் ஈஸியான சக்ஸஸ்ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பேர் ரூட்டடாக இருக்கிற பிளான்ட்டை பிடிங்கின்னு வந்து ஸோ அதை கட் பண்ணி போடுறப்ப தான் பிளான்ட்டுடைய க்ரோத் கண்டிப்பாக நிறைய சக்ஸஸ் வந்து கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு பிளான்ட் இருந்தாலே நிறைய விதமான பிளான்ட் உருவாக்கலாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஒரே ஒரு பிளான்ட்டு தான் நான் இந்த பிளான்ட்டை நட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நிறைய ஷூட்ஸ் வந்து உருவாகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான செடிகள் இப்போதைக்கு எங்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 20 செடிகள் பக்கம் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய மல்லி நம்ம பார்த்துருப்போம். இந்த மல்லி வந்து நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. நல்லாவே பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் வந்து மற்ற மல்லியை விட இந்த மல்லி வந்து செண்டு மல்லி மாதிரியான பூக்கும். இதுக்கு வந்து வெவ்வேறு பேரில் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பேர் வச்சுருக்காங்க. மெட்ராஸ் மல்லின்னு சொல்லிட்டு மைசூர் மல்லின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது, நிறைய வரவேற்பு இருக்குது. காடு மாதிரி வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. கண்டிப்பாக வேணுன்ற நண்பர்கள் நீங்கள் நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவைன்ற செடிகளை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட் வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய நர்சரி சேனலில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் செடிகளுக்கு தேவையான உரங்களும் நம்ம சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டுமே ப்ரொவைட் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ST courier, proportional, ST அப்புறமா MSS parcel இந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் பிளான்ஸ் அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு சேஃபாக செக்யூர்டாக வந்து சேரும். நிறைய பேர் வந்து பிளான்ட் ஆர்டர் பண்ணுவாங்க, பேமெண்ட்டும் பண்ணுவாங்க. பட் அவங்களுடைய நேமு, அவங்களுடைய அட்ரஸே கரெக்டாக அனுப்ப மாட்டாங்க. அதனால் ஏன்னா நீங்கள் கொடுக்குற அட்ரஸுக்கு தான் நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து சேரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எங்கள் மேலே வந்து தவறுதலாக எடுத்துக்கக்கூடாது. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நர்சரியிலுமே அவங்களுடைய வேலையை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ பிளான்ட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்குன்றது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். எல்லாமே எடுத்து வச்சு பேக் பண்ணி ஃபோல்டு பண்ணி அட்ரஸ் எழுதி எல்லாமே அனுப்பணும். அது எல்லாமே கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால் பார்த்து பொறுமையாக வாங்குறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய நர்சரியில் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பொறுமையாக நிதானமான முறையில் குவாலிட்டியான பிளான்ட்டை அனுப்புன்ற ஒரு முக்கிய நோக்கத்தோடு தான் செயல்பட்டுட்டு வரோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பிளான்ட்ஸு சேஃபாகவும் செக்யூர்டாகவும் அனுப்ப முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பிளான்ட்டில் வந்து குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கான பிளான்ட்ஸை நான் ப்ரொவைட் பண்ண நான் தயாராக இருக்கேன். ஓகேங்களா?
நம்மளால் என்ன விதமான சப்போர்ட் வேணாலும் பண்ண முடியுங்க. உங்களுடைய பிளான்ட் க்ரோத்திங் வேணாலும் சரி, இல்லை பிளான்ட்டுக்கு தேவையான உரங்கள், உங்களுக்கு அப்புறமா ஃபார்மிங் பண்ணுன்னா கூட நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ நிறைய விதமான ஃபார்மிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11,000 சப்ஸ்கிரைப் தான் இருக்குது. ஸோ நம்மளால் வந்து எந்த அளவுக்கு நிறைய பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டுகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை நீங்கள் தேவையான முறையில் கேட்டு வாங்கி பயன்பெறலாம். ஸோ கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கேன். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். So thank you friends.